சுருங்குரி வெண்ணெய் தொடுவுண்ட கள்வனை வையம் முற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை மாவலி மாட்டு இருங்குருளாகி இசையவோர் மூவடி வேண்டிச் சென்ற பெருங்கிரி யானையல்லால் அடியேன் நெஞ்சம் பேணலதே. பேணளவில்லா அரக்கர் முன்னீர் பெரும்பதிவாய் நீள்நகர் நீளெறி வைத்தருளாய் என்று நின்னை விண்ணோர் தாழ்நிலம் தோய்ந்து தொழுவர் நின் மூர்த்தி பல்கூற்றிலொன்று காணலுமாங்கொலென்றே வைகல் மாலையும் காலையுமே. காலை வெய்யோர்க்கு முன் ஓட்டுக் கொடுத்த கங்குல் குறும்பர் மாலை வெய்யோன் பட வையகம் பாவுவரே. அன்ன கண்டும் காலை நல் ஞானத்துறை படிந்து ஆடிக் கண் போது செய்து மாலை நன்னாவில் கொள்ளார் நினையார் அவன் மைப்படியே. மைப்படி மேனியும் செந்தாமரைக் கண்ணும் வைதிகரே மெய்ப்படியால் உன் திருவடிச் சூடும் தகைமையினார் எப்படி ஊராமிலைக்கக் குருட்டாமிலைக்குமென்னும் அப்படி யானும் சொன்னேன் அடியேன் மற்று யாதென்பனே. யாதானும் ஓராக்கையில் புக்கு அங்கு ஆப்புண்டும் ஆப்பவிழ்ந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே அதனால் யாதானும் பற்றி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினைப் பிதுவை திருமாலை வணங்குவனே. யாதானும் ஓராக்கையில் புக்கு அங்கு ஆப்புண்டும் ஆப்பவிழ்ந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே அதனால் யாதானும் பற்றி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினைப் பிதுவை திருமாலை வணங்குவனே. வணங்கும் துறைகள் பல பலவாக்கி மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி அவையவைதோரணங்கும் பல பலவாக்கி நின் மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கு நின்னோரை இல்லாய் நின் கண் வேட்கை எழுவிப்பனே. எழுவதும் மீண்டே படுவதும் பட்டு எனை ஊழிகள் போய்க் கழிவதும் கண்டு கொண்டெல்களல்லால் இமையோர்கள் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய்தொல்லை மாலைக் கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே. துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் தொடர நின்ற எஞ்சாப் பிறவி இடர்கடிவான் இமையோர் தமக்கும் தன் சார்பிலாத தனிப்பெருமூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணெய் ஊனென்னும் ஈனச் சொல்லே. ஈனச் சொல்லாயினும் ஆக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்துருவாய் இடந்தபிரான் இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்று எல்லாயவர்க்கும் ஞானப் பிரானையல்லாலில்லை நான் கண்ட நல்லதுவே. ஈனச் சொல்லாயினும் ஆக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்துருவாய் இடந்தபிரான் இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்று எல்லாயவர்க்கும் ஞானப் பிரானை அல்லாலில்லை நான் கண்ட நல்லதுவே. நல்லார் நவில் குருகூர் நகரான் திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணிச் சூடிய மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையில் இன்னூரும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லா வருவினை மாயவன் சேற்றள்ளல் பொய்நிலத்தே. நல்லார் நவில் குருகூர் நகரான் திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணிச் சூடிய மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையில் இன்னூரும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லா வருவினை மாயவன் சேற்றள்ளல் பொய்நிலத்தே. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மையினியாமுறாமை உயிரளிப்பான் என் நின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.